வயலட் கலர் சேரீக்கு மேட்சாக மாலை வேணும்னு மாப்பிள்ளையும் பொண்ணும் கேட்டிருந்தாங்க. ஆமாங்க, வயலட் கலர் சேரீக்கு நாங்களும் எந்தெந்த கலர்லாமோ சூஸ் பண்ணி பார்த்தோம், கிடைக்கல. அதனால் அதில் வந்து ப்ளூ டேஸும் சிப்ஸோ ஃபில்லாவும் வச்சு ஒரு ஜோடி மாலை, அதாவது லைட் கலராக போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்கக்கிட்ட பேசி இந்த லைட் கலர் மாலை தாங்க போட்டிருக்கேன். பார்த்துட்டு இது பொண்ணுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கனால கண்டிப்பாக இதில் ஒரு லைனாக இந்த கலர் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தாங்க இந்த பூ ஆர்ட்ரு பண்ணி வாங்கி இதில் ஒரு ஜோடி மாலை போட்டிருக்கேங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அதில் சால்ரும் அதே மாடலில் கேட்டிருந்தாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்குது. அண்ணே மாலையை தூக்கி போட்டிங்கண்ணே. ஆ வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi Ayyapuram. இந்த மாலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி அன்புள்ளங்களே.